ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் திருமாவளவன் அவர்களை இதை விட யாராலையும் கேவலமாக கலாய்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மரண கலாய் கலாய்ச்சிருக்காரு maridhas அவர்கள். ஒன்றும் இல்லைங்க, கலா யதார்த்தம் அப்படின்னு maridhas அவர்கள் போட்டு ஒரே ஒரு போட்டோவை தாங்க விட்டுருக்காரு. அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த மேடையில் நின்று, அந்த ஸ்டார் மாதிரி இருக்கிற மேடையில் நின்று பேசுகிறாரு. பின்னாடி விசிகா தொண்டர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து அங்கே முன்னாடி உட்காந்துருக்காங்க. இதில் அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. அந்த இமேஜை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். Powered by TASMAC, co powered by S N J ten thousand. ஆடா பாவிகளா, ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டை பற்றி ஒரே போட்டோவில் சோழியை முடிச்சிட்டாரு நம்ம maridhas அவர்கள். அதாவது இந்த மாநாட்டுக்கு சப்ளை பண்ணுறது டாஸ்மாக், பவர் பண்ணுறது, அதாவது இதுக்கு பணம் கொடுத்து இந்த மாநாடை நடத்துறதே வந்து இந்த ஒயின் ஷாப் காசுல டாஸ்மாக் தான். இதுக்கு கோ ப்ரொடியூசர் வந்து அந்த எஸ்என்ஜே டென் தௌசண்ட், இது வந்து ஒரு மிகப்பெரிய சாராய கம்பெனியுடைய ஒரு சிம்பிள் தான் இது. அது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை வந்து நடத்துறது அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திமுகவுடைய முக்கிய பிரமுகர்களுடைய மது ஆலைகளாக கூட இருக்கலாம், நம்மளுக்கு சரியாக டீட்டெயில் தெரியல. ஆக மொத்தம் இந்த ஒரு இமேஜை வச்சு ஒட்டு மொத்தமாக திருமாவளவன் அவர்களுடைய சோழியே முடிச்சிட்டார் maridhas அவர்கள். அதற்கு முக்கிய காரணம் நேற்று பார்லிமெண்ட் நியூஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அராஜகம், அவ்வளவு என்ன சொல்கிறது, அந்த காவல்துறை, பெண் காவல்துறை அதிகாரிகள், மகளிர் போலீஸ் எல்லாம் எந்த அளவுக்கு படாத பாடுபடுத்திருக்காங்க. வந்த எல்லாருமே நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்த எல்லாருமே ஃபுல் போதையில் இருந்துக்கிட்டு நீங்கள் அந்த பேட்டி கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா போதையிலே தள்ளாடி கொண்டே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி வந்த தொண்ணூறு சதவீதம் பேர் தண்ணி அடிச்சுட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் maridhas அவர்கள் சிம்பிளாக வேலையை முடிச்சிட்டாரு. இந்த இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதே டாஸ்மாக்கு. இதுக்கு co powered by S N J ten thousand, இது ஒரு பிரபல சாராய ஆலையோட சிம்பிள். இவங்க தான் இதுக்கு பவர் பை காசு கொடுத்து இதை நடத்துறது. திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த போட்டோவை போட்டு வேலையை முடிச்சிட்டாரு maridhas அவர்கள். அதாவது திருமாவளவன் அவர்கள் பேச்சே அங்கே வந்து எவனுமே கேட்கல. சொல்ல போனால், ஏப்பா அது மேலே ஏறாதப்பான்னு சொன்னால் இன்னும் ரெண்டு பேர் மேலே ஏறான் அந்த கட்டோட்டு மேலே. தம்பி நம்ம இதை கூட்டத்தை வந்து எல்லாம் தப்பாக நினச்சிப்பாங்கப்பா, அது மாதிரிலாம் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொன்னால் மேலும் ஒரு நாலு பேர் சேர்ந்து அது மாதிரி கூட்ட கூட்டமாக சேர்ந்து அங்கே உள்ள கட்டோட்டு மேலே ஏறி நின்றுக்கிட்டு பல அடாவடிகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செம காமெடியாக இருக்கும். நாங்களாம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக திருமாவளவன் அவர்களுடைய இந்த மது ஒழிப்பு மாநாடு இந்த இமேஜை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.